Friends, welcome to Flavouries and Delicacies. இப்போ நம்ம செய்ய போகிறது சாப்பாடோட ஒரு சைட் டிஷ்ங்க. சைட் டிஷ் வெண்டைக்காய் ஃப்ரை. இது வெண்டைக்காய் ஃப்ரை பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் இருக்குங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தோம்னா இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவினது, இது ஒரு ஆறு பல் பூண்டு, இது ஒரு பெரிய வெங்காயம், மல்லி, மஞ்சள், உப்பு, மிளகாப்பொடி. இவ்வளோதாங்க இதுக்கு. இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் போட்டுக்கலாம். பட்டு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கூட டேஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சேன். ஸோ யூஸ்வல் நான் தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு போடுவேங்க. இப்போது எண்ணெய் சூடான உடனே கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் உளுத்தம் பருப்புங்க போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். கடுகு வெடித்த உடனே நாம் இந்த பூண்டு போட்டுக்கலாங்க. முதல்ல பூண்டு பூண்டு லைட்டாக ப்ரௌன் ஆகட்டுங்க. ப்ரௌன் வெங்காயம் இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். எதுவும் வந்து கருகிடாமல் காக்கணுங்க. இந்த பூண்டா எல்லாம் பூண்டு கருகிட்டாலே அது ஒரு டேஸ்ட் மாறி போயிடும். அதுக்கு முன்னாடியே நம்ம அடுத்தது போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் ரொம்ப ஒன்றும் வதங்கணும்னு இல்லைங்க. லைட்டாக ஒரு டிரான்ஸ்பரண்ட் கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போ வந்து பொடிங்கெல்லாம் போட ஆரம்பிக்கலாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான இந்த பொரியலுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சள் பொடி, அப்புறம் மிளகா பொடி. மிளகா பொடி கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் கம்மியாக போதுங்க. அதே மாதிரி மல்லிப்பொடி அதே மாதிரி அரை டீஸ்பூன் கம்மியாக. இப்போ முதல்ல இந்த பொடிங்கெல்லாம் நல்லா வறுத்துடலாங்க. நல்லா வறுத்துடலாங்க. அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காயை போட்டுக்கலாம்.
இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியது இல்லைங்க. ஃபுல் சிம் பண்ணிக்கிட்டு ஸ்டவ்வை அந்த குறைஞ்ச தீயிலே வேகணுங்க. வழு வழுன்னு இருக்கிறதுனால தண்ணி ஊற்றினா இன்னும் ஜாஸ்தியாக வழுவழுப்பாயிரும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஃபுல் சிம்மில் ஆக்கிடலாங்க ஸ்டவ்வை. இது வதக்கும்போது கூட அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வேகுங்க. மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இது வந்து அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை நடுவில் அது கொஞ்சம் கிளறி விடணும். அப்படியே அடி பிடிச்சிக்கும். ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றலை இல்லையா, அதனால் கொஞ்சம் அப்போ அப்போ கிளறி விட்டுடலாங்க. கிளறி விட்டு பின்னி மூடி வச்சிடலாம். இது வெந்தாச்சுங்க, நல்லா வெந்திருக்கு. வெண்டைக்காய் தானுங்க, சட்டுன்னு வெந்துடும். இப்போ நம்ம வந்து அதுக்கு கொஞ்சம் தேங்காய் போட்டுடலாங்க. தேங்காய் போட்டால் தான் இந்த பொரியலுக்கு டேஸ்ட் இருக்கும். அவ்வளோதாங்க. சர்வ் பண்ணிடலாங்க. சர்வ் பண்ணிடலாம். இது இப்போ சர்வ் பண்ணியாச்சுங்க. நாம் வந்து லஞ்சோட சாப்பிட்டுக்கலாங்க. இது வெண்டைக்காய் வந்து பொதுவாகவே இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்காதுங்க. நீங்கள் வந்து சாம்பார்லேயோ வேறு குழம்புலையோ போட்டால் அவங்க சாப்பிட மாட்டாங்க, எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி பொரியல், இந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இல்லை இது ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி பண்ணிங்கன்னா அந்த நாங்கள் அனுப் என்னோடய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. நீ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.